பிளாட்ஃபார்ம் மக்கள் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா மணிமேகலை ஸ்கூலு, அப்படியே அது ஜன்னல் திறந்தா இந்த பார் தான் தெரியும் பசங்களுக்கு. அப்போ காத்தோட்டமாக ஜன்னல் திறந்து பார்த்தாக்கா இங்கே குடிச்சிட்டு நிற்கிறவங்கள தான் பார்க்க முடியும்.
என்ன ஸ்கூலுக்கு பசங்க போக மாட்டேங்குது, ஸ்கூலுக்கு போகிற வர பசங்க.
அந்த அது மகளிர் ஸ்கூலு. எவ்வளோ அவ்வளோ இதெல்லாம் கேட்டுக்க இல்லை. இங்கே மேத்யூஸ்ன்னு ஒரு டிசி இருக்கிறாரு அந்த கலாலில்.
கலால்.
அவர்கிட்ட பொறுப்பு ஒப்படைச்சிட்டாக்கா எப்படியாப்பட்ட இடத்துலையும் அவர் லைசன்ஸ் கொடுத்துட்றாரு. ஒரு சம்மந்தப்பட்ட ஸ்டேஷனில் என்ஓசி கேட்கறது கிடையாது, நகராட்சியில் என்ஓசி கேட்கறது கிடையாது, டிராஃபிக்கில் என்ஓசி கேட்கறது கிடையாது, சம்மந்தப்பட்ட யாருக்கிட்டையும் அம்மது கேட்கறது கிடையாது. இன்னைக்கு திறந்துட்ட பிறகு மக்கள் வந்து நடுவில் நின்று பப்ளிக்கு அவங்க டிஸ்டர்ப் பண்ணுறாங்க. அவங்க வாழ்வாதாரம் பப்ளிக்கு டிஸ்டர்ப் பண்ணுற சூழ்நிலை வருது. இதுக்கு நான் என்ன சொல்கிறது? இதை நீங்களே பத்திரிகையாளர் உங்கள் முன்னால் அதை பதிவு பண்ணுறேன். இதை அந்த அரசுக்கு தெரியப்படுத்தி இப்படிப்பட்ட அவல நிலையை போக்கிறதுக்கு அனைத்து அதிகாரிகளும் இந்த அரசுல இருக்கிற நம்ம அமைச்சர் பெருமக்களும் சிஎம் அவர்களுக்கும் நான் வேண்டுகோளாக வைக்கிறேன்னு இது உங்கள் வாயிலாக சொல்லிடுங்க. நன்றி.